ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது என்ன விஷயம்னா, நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம நிறைய வந்து அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். பட் நிறைய ஃபெயிலியர் நமக்கு கிடச்சிருக்கும். அப்போ சோர்ந்து போகாமல் இதை பற்றி யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ். எதை பற்றி உங்களை யோசிக்க சொல்கிறேன்னா, நம்ம முருகப்பெருமானை பற்றி தான். அதாவது நம்மளோட வாழ்க்கையில் எல்லாருக்குமே எடுத்ததுமே சக்ஸஸ் கிடைக்காது. லக்கி பர்சனுக்கு தொடங்குறது எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். லைஃப்பில் வந்து நிச்சயமாக உங்கள் கூடவே, ஏன் நீங்களே நிறைய விஷயத்தில் லக்கியாக இருப்பீங்க, நிறைய விஷயத்தில் அன்லக்கி பர்சனாக இப்போ வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம லக்காக இருக்கும் போது நம்ம அதை வந்து ஏற்றுப்போம். அன்லக்கியாக இருக்கும் போது யாராலங்க அதை ஏற்ற முடியும்? யாராலையும் ஏற்றுக்க முடியாதுல்ல. அந்த டைமில் நம்ம கண்டிப்பாக சோர்ந்து போயிடுவோம். நிறைய டைம் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் மைண்ட்குள்ளே ஓடிட்டே இருக்கும், ரொம்ப அழுவோம். அப்படிலாம் நம்ம அழக்கூடாது. நம்மளோட முருகர் இருக்கார் இல்லையா, அவரே வந்து சூரபத்மன் கூட பதினெட்டு வருஷம் போர் புரிஞ்சாருன்னு சொல்லி கதை இருக்குது புராணங்களில், அதுதான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய கடவுளே பதினெட்டு வருஷம் போர் புரிஞ்ச போது நம்மலாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். வெற்றின்றது கண்டிப்பாக பொறுமையாக தான் கிடைக்கும். அதுக்காக நம்ம சோர்ந்து போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். முயற்சி திருவினையாக்கும் சொல்லி சொல்லுவாங்கல்ல, முயற்சி பண்ணி கண்டிப்பாக ஒன் டே நம்ம சக்ஸஸ் ஆவோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விஷயத்துலையும் சோர்ந்து போக போயிடக்கூடாது. நிறைய பேர் வந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டு தப்பான முடிவெல்லாம் நிறைய எடுக்கிறாங்கல்ல. அப்படிலாம் நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மனசுக்குள்ளே வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபெயிலியர் ஆகிட்டோன்னு சொல்லி எந்த தப்பான முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது. நம்மளோட புராண கதைகளில் எல்லா கடவுளும் போர் புரிஞ்சதை பற்றி இருக்கும். அதெல்லாம் எடுத்து வாசித்து பாருங்கள். எல்லா கடவுளுமே பிறந்து இந்த பூமிக்கு வந்து பூமியும் பூலோகத்திலும் இருந்து போர் புரிஞ்சிருக்காங்க. ஈஸியாலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டஃப் தான் எல்லா கடவுளுமே. நம்ம ராமர் எடுத்துக்கோங்க, பதினெட்டு வருஷம் வனவாசம் போயிருந்தார். அவரெல்லாம் எவ்வளோ பெரிய கடவுள், இந்த உலகத்தையே உருவாக்குனவங்களே வந்து கஷ்டப்பட்டு போர் செஞ்சு வெற்றி அடையும் போது நம்ம ஒரு சாதாரண மனுஷங்க. ஸோ நம்மளுமே வந்து பொறுமையாக இருந்து தான் சக்ஸஸ் பார்க்க முடியும். இப்போ வந்து ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டாலுமே அப்படி தான், ஸ்டடீஸுன்றது எடுத்துட்டாலையும் அப்படி தான். நமக்கு வெற்றி கிடைக்கலன்றனால, தோல்வி அடைஞ்சிட்டோன்றனால சோர்ந்து போய் தப்பான முடிவை எடுக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக நம்மளோட காட் ஸ்டோரியை நான் சொல்லி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானுமே நிறைய டைமில் வந்து சோர்ந்து போயிருக்கேன். எனக்குமே நிறையா மனுஷனாக பிறந்தாவே நெகட்டிவ் தோணிட்டே இருக்கும். நம்ம எதுக்கு இருக்கோம், இவ்வளோ கஷ்டம் பார்த்துட்டோம், இனிமேல் இருக்கணுமா அப்படின்லாம் தோணும். அப்படி நம்ம யோசிக்கக்கூடாது. கடவுள் நமக்கான கொடுத்த நேரம் வரைக்கும் இந்த பூமியில் வாழணும். எந்த தப்பான முடிவும் எந்த நேரத்திலும் எடுக்கக்கூடாது.
நான் அதுக்காக தான் புராண கதையில் நம்மளோட கடவுள் வந்து எவ்வளோ வருஷம் போர் பண்ணியிருக்காரு. நம்மளோட முருகப்பெருமான் எட்டு வருஷம் காத்திருந்தான் சூரபத்மனை வந்து வென்றார் முருகர். அதே மாதிரி தான் ராமர் வந்து வனவாசம் போயிருக்காரு. எல்லாருமே வந்து போர் செய்யும் போது பொறுமையாக இருந்து தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே தான் நம்ம லைஃப்பும். சக்ஸஸ் வந்து லேட்டாக தான் கிடைக்கும், எல்லாருக்கும் எடுத்தோடனே கிடைக்காது. லக்கி பர்சனுக்கு கிடைக்கும் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன் அட்டம்ப்ட்லேயே வந்து சாதிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து எவ்வளோ ஃபெயிலியர் சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃபெயிலியர்லாம் நினச்சி கஷ்டப்படாமல் திருப்பி திருப்பியும் முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் கண் கண்டிப்பாக நம்மளுக்கு பொறுமையாக கிடைச்சாலும் கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் வந்து சக்ஸஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கடவுள் வந்து கஷ்டப்பட்டு போர் புரிஞ்சு வென்றிருக்காரு. அசுரர்களை வந்து முருகப்பெருமான் சூரபத்மனை வென்றிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது. அவங்களுமே வந்து கஷ்டப்பட்டு தான் போர் புரிஞ்சாங்க. போர் புரிஞ்சு அதுவும் காலதாமதத்தோடு தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. எடுத்த உடனே அப் கடவுளுக்கு எவ்வளோ பவர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரே வந்து டக்கு டக்குன்னு பண்ணாமல் ரொம்ப நாள் காத்திருந்து பதினெட்டு வருஷம் காத்திருந்து சூரபத்மனை போர் போர் செய்து வளர்ந்து காத்திருந்து பதினெட்டு வருஷம் போர் புரிஞ்சு வென்றிருக்காரு. அப்போது அவருக்கே வந்து அவரே வந்து அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த கடவுளே வந்து பொறுமையாக வெற்றி அடையும் போது நம்மளுமே அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை படைச்ச கடவுள் எடுத்த உடனே நமக்கு லைஃப்பில் சக்ஸஸ் கொடுக்க மாட்டார். நிறைய தோல்வியை சந்திச்சதுக்கு பிறகு தான் சக்ஸஸ் பாத்துக்குள்ளே போவோம். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். லைஃபுமே போர் மாதிரி தான் friends. Life is a race. அந்த லைஃப்பை வந்து நம்ம தோத்துட்டோம், நம்ம ரேஸில் தோத்துட்டோம், லைஃப் ரேஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே தோத்துட்டோம்லாம் பின்வாங்கி போகக்கூடாது. நம்மளோட முருகப்பெருமான் எயிட்டீன் போர் செஞ்சு தான் சூரபத்மனை வின் வென்றிருக்காரு. பதினெட்டு முறை போர் செஞ்சு தான் வென்றிருக்காரு. அதே தான் நம்மளும் எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து வின் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த தப்பான முடிவுகளும் எந்த நெகட்டிவ் தாட்ஸும் நம்ம மைண்ட்குள்ளே ஏற்றிக்காமல் எப்பவுமே பாசிட்டிவோட நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுவோம்னு சொல்லி ஓம் முருகா போற்றின்னு சொல்லி முருகரை நினச்சி வேண்டிகிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம அன்லக்கி பர்சனாக இருந்தாலையும் நமக்குமே சக்ஸஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் லைஃப்பில் கண்டிப்பாக லக் இருக்குது, அன்லக்கியும் இருக்குது, அதுவும் உண்மை தான். லக் கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வின் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணணும். சக்ஸஸ் வந்து தொடர்ந்து நம்ம முயற்சி செஞ்சிட்டே இருக்கும் போது கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. அப்பா ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவ. என்றும் அப்பா ஓம் முருகன் துணையுடன் வாழ்க நலமுடன் வளமுடன் என் அன்பு நண்பர்களே. நன்றி. நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கருணை கடலே கந்தா போற்றி.